ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கோங்க. ஒரே ஒரு பச்சை மிளகா, ஒரே தக்காளி வந்து ஒரே ஒரு தக்காளி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதையும் சேர்த்துக்கலாம். இந்த காலிஃப்ளவர் ரைஸ் பார்த்திங்கன்னா ரொம்ப சிம்பிள், ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். இப்போ இந்த தக்காளி இதெல்லாம் போட்டு நல்லா அதை கிளறி விட்டுருங்க. அந்த எண்ணெயிலேயே எண்ணெய் கொஞ்சம் கூடுதலாக சேர்த்துருக்கேன். ஏன்னா நம்ம இதில் தான் சாதம் போட்டு கலக்க போகிறோம். அதனால் எண்ணெய் கொஞ்சம் கூடுதலாக வச்சுருக்கேன் நான். இப்போ இதில் வந்து அரை ஸ்பூன் மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடர், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து இதை நல்லா கிளறி விட்டுருங்க. உங்களுக்கு இது கலர் வருதுனால நான் வந்து காஷ்மீரி சில்லி பவுடர் சேர்த்துருக்கேன். இப்போ இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதை அப்படியே அதை நல்லா கிளறி விட்டுருங்க. நான் தண்ணியெலாம் எதுவுமே விடலை, அந்த எண்ணெயிலே தான் அதை கிளறேன். ஏன்னா நம்ம சாதம் போடும் போதும் அந்த எண்ணெயிலேயே அதை நம்ம கலர்னோன்னா நம்ம கரெக்டாக இருக்கும். இப்போ இதில் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ காலி